அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஆமாம், எங்கள் மாமியார் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, இந்தியாவிலேருந்து துபாய் வந்திருக்காங்க. ஸோ அதுதான் இன்னையோட கண்டென்ட்டே. ஸோ இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டு தேர்ஸ்டே அன்னைக்கு மாமி ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அன்றைக்கி சமையல் காலையிலே முடிச்சாச்சு. நார்மலாகவே காலையிலே சமைச்சிருவேன் இல்லையா, ஆஃபீஸ் ஸ்கூலுக்குலாம் பிள்ளைங்க போகிறாங்க அப்படின்றனால. ஸோ அன்னைக்கு லன்ச் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கலரி கரியானம் பண்ணிவிட்டு ஒயிட் ரைஸ் கூடவே கலரி புளியானம் பண்ணியிருந்தேன். புளியானம் அப்படிங்கிறது ரசம் தான். அண்ட் இது கூடவே முட்டையும் பாயில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை மட்டும் கெட்டியில் வச்சுட்டேன். இந்த கலரி கறி புளியானம் கூடவே கத்திரிக்காய் பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபியும் பண்ணுவோம். பட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் கத்திரிக்காய் இல்லாதனால அதை என்னால் செய்ய முடியலை. சரி, இன்னொரு நாள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ரெசிபி கொடுக்குறேன். அண்ட் கலரி கறி ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். லிங்க் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணிக்கோங்க. அண்ட் கலரி புளியானமோட ரெசிபியுமே இன்ஷால்லா நான் சீக்கிரமாக கொடுக்குறேன். அதுவுமே ஒரிஜினல் கல்யாண வீட்டில் வந்து அந்த ரசம் வைப்பாங்க இல்லையா, அதே டேஸ்ட்டில் வந்துட்டு இருக்கும். இன்ஷால்லா அதோட ரெசிபி நான் சொல்கிறேன். ஸோ எக் வந்து பார்த்திங்கன்னா kettle வச்சுட்டேன். ஸோ ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு வச்சோம் அப்படின்னா சூப்பராக அது பாயில் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற போட்டிருந்தேன். இட்லி தோசைக்கு வந்து அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோம்பு முடிஞ்சதுக்கப்புறம் டிஃபனுக்கும் டின்னருக்கும் யோசிக்கிறது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, மாவு அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஏதாவது ஒரு டைமில் இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு மாவையுமே அரைச்சி வச்சிட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயமே உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஆகணும். கொஞ்ச நாளாக என் தங்கச்சி வந்து வீடியோ போடாமல் இருந்தா, இல்லை கொஞ்ச நாள் இல்லை ரொம்ப மாசமாகவே வீடியோ போடாமல் இருந்தா. ஏன்னா பேபி வந்து ரொம்ப சின்னதாக இருந்தா அப்படின்றனால ஸோ அவளை பார்த்துக்கிறதுக்காக அந்த மாதிரி போடாமல் இருந்துட்டா. பட் நீங்கள் நிறைய பேர் என் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சபி சிஸ்டர் எப்படி இருக்காங்க, ஏன் வீடியோ போட மாட்றாங்க, குழந்தை எப்படி இருக்காங்க, வீடியோ போட சொல்லுங்கள், நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம். என் வீடியோ பற்றி ஏதாவது பேசுகிறீங்களோ இல்லையோ, அதில் பாதி பேர் என் தங்கச்சியை பற்றி தான் கேட்டுகிட்டே இருப்பீங்க. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு மூணு வீடியோஸ் வந்துட்டு கண்டினியூவாக போட்டுட்ருக்கா. இனிமேலும் கண்டினியூ பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. ஸோ நிறைய பேர் நீங்களுமே இப்போ அகைன் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இது வரைக்கும் யாருக்கும் தெரியலை அப்படின்னா அந்த வீடியோட லிங்க்குமே நான் வந்து கமெண்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா இனிமே வந்துட்டு கண்டினியூவாக வீடியோ கொடுப்பா. ஓகே, முட்டை வந்துட்டு வேக வைக்கிறதுக்காக வச்சுருந்தேன் இல்லையா, வெந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதையுமே உரித்து எடுத்து வச்சாச்சு.
அப்புறம் லாஸ்ட் வீடியோவில் இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வாங்கின மாதிரி நான் காட்டியிருந்தேன். ஸோ அதில் இந்த ஸ்நாக் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு பாட்டுக்கு வந்து மாற்றிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து கொஞ்சம் சின்ன பாட்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இது மாற்றிட்டோம் அப்படின்னா பக்கு கண்டு வந்துட்டு நிறையா விடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ மாற்றின கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு இடத்துல அதோட பக்கு கண்டு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. தண்ணியுமே வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் ஊற்றினா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் என் ஃப்ரெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். இதில் நிறைய பக்குக்கண்டு வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் இவ்வளோ லீவ்ஸ் வந்துட்டு இருந்தாலுமே புதுசாக ஒரு பக்குக்கண்டு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வரும்போது அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இந்த கத்தாழை வந்து ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஒன்று வந்துட்டு செராமிக் பாட்டில் வச்சுருந்தேன், இன்னொன்று வந்துட்டு அந்த ஸ்னேக் பிளான்ட் வச்சுருந்தேன் இல்லையா. அதை எடுத்ததுக்கப்புறம் அதோட பாட்டில் வந்துட்டு இதை வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நிறையா தண்ணி ஊற்றக்கூடாதான், ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டுருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் ரப்பர் பிளான்ட்டுமே வாங்கியிருந்தேன் இல்லையா, இதுலேயுமே ரெண்டு மூணு இலை வந்துட்டு புதுசாக அப்படியே தழுத்து வருது. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதுக்குமே கொஞ்சம் பெரிய பாட்டாக மாற்றணும், பார்த்துட்ருக்கேன். இனிமேல் தான் இதுக்கு வாங்கி மாற்றி விடணும். அதுக்கப்புறம் பெட்ரூம்லேயுமே வந்துட்டு ஒரு ஸ்நாக் பிளான்ட் வச்சுருக்கேன். அதுலேயுமே வந்துட்டு குட்டியாக ஒரு பக்குக்கண்டு வந்துட்டு விட்டுருக்கு. அண்ட் பிளான்ட்ஸ் எல்லாமே வீட்டில் வச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி வீடே அழகாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் மைண்டுமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. ஒரே இப்போ அதையே பார்த்து பார்த்து தான் நான் இருந்துகிட்ருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் மாமியை கூப்பிட்றதுக்காக ஏர்போர்ட் கிளம்பிட்டோம். ஃப்ளைட் லேண்ட் ஆயிடுச்சு அப்படின்ற நியூஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோம். இங்கேருந்து கொஞ்சம் பக்கம் தான். சுரஃபா மாமா அப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்திருந்தா. ஸோ உடனே கூட்டிகிட்டு போகிறனால பசிக்குமோ இடையில அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வாழைப்பழத்தை மட்டும் கொடுத்துட்டு கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. அண்ட் சுரேமா வந்துட்டு கூட்டிகிட்டு போகல, அவனுக்கு வந்து கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்தது. ஸோ அதனால் வீட்டில் இருந்தான். சுரஃபாமாக்கு வந்து வாப்ஷா வர்றாங்கன்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பி, அதோட கொஞ்சம் நர்வஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தா. வாப்ஷா வர்றாங்க, நிறையா திங்ஸ்லாம் வரும் ஊர்லேருந்து, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு ஏதோ கிஃப்ட்லாம் வாங்கி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மாமி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே அதை பற்றி பேசிக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தா. ஸோ ஃபைனலி நாங்கள் வந்து ஏர்போர்ட் வந்து சேர்ந்தாச்சு. நாங்கள் ஏர்போர்ட் போய் சேர்றதுக்கும் மாமி எங்கள் இமிக்ரேஷன்லாம் முடிச்சு லக்கேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு வெளியில் வர்றதுக்கும் டைம் வந்துட்டு கரெக்டாக இருந்தது. அண்ட் மாமியுமே ஃப்ரெண்ட்லேயே தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் போனோடனே சலாம் சொல்லி மோந்ததுக்கு அப்புறம் சுரஃபாமா அப்படியே கட்டி பிடிச்சி பாச மலையாக இருந்தது. ஏன்னா சுரஃபாமா வந்து எங்கள் மாமிக்கு ஒரே ஒரு பேத்தி. ஏன்னா என் மச்சி, அதாவது என்னோட ஹஸ்பண்டோட தங்கச்சிக்கு வந்துட்டு மூணுமே ஆம்பளை பசங்க. எனக்கு வந்துட்டு தெரியும் இல்லையா, சுரேமா அதுக்கப்புறம் இவ. ஸோ ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை அப்படின்றனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பாசம் ஜாஸ்தி. எல்லா பேரமாருங்களையுமே ரொம்ப பிடிக்கும் தான். இவ வந்து ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து இறங்கிட்டாங்க. ஸோ ஃபைனலி நாங்கள் வீட்டுக்குமே கிளம்பியாச்சு. அண்ட் மாமி வந்துட்டு இங்கே விசிட்டில் தான் வந்திருக்காங்க. ஒரு one month or one and half months வரைக்கும் இருப்பாங்க. இன்ஷால்லா நியூ கண்டென்ட்லாம் நிறையா கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்ஷால்லா வெயிட் பண்ணி பாருங்கள்.
அப்புறம் இப்போ நான் கையில் வச்சிருக்கிற இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் மச்சியோட மூத்த பையன் வந்து எனக்கு கொடுத்து விட்டுருந்தது. ஏன்னா அவர் வந்துட்டு ஹிஃபில் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நோன்பு வந்தது இல்லையா, ஸோ தராவிக் தொழுகை வைக்கிறதுக்காக கூப்பிட்டுருந்துருக்காங்க. நோம்புலாம் முடிஞ்சு பெருநாள் கழிச்சு நிறைய கிஃப்ட்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சேரி, ஷர்ட்டு, வேஷ்டி இந்த மாதிரி நிறையா கொடுப்பாங்க. அது கூட ரூபாவுமே கொடுத்துருக்காங்க போல். ஸோ அதுலேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து மாமிகிட்ட கொண்டுட்டு போய் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மாமிக்கிட்ட எனக்காக கொடுத்து விட்டுருந்தாப்புல. ஸோ அதையுமே அல்ஹம்துலில்லான்னு வாங்கி பர்ஸில் வச்சாச்சு பிஸ்மி சொல்லி. அண்ட் அல்ஹம்துலில்லா வீட்டுக்குமே வந்தாச்சு. அண்ட் சுரேம் வந்து வீட்டில் இருந்தான். சுரேமோட ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் காய்ச்சல் தொண்டை வலியுமா இருந்தது. பட் அல்ஹம்துலில்லா இப்போ சரியாயிருச்சு. அந்த டைமில் அந்த மாதிரி இருந்தது. ஸோ அல்ஹம்துலில்லா அதுக்கப்புறம் பெட்டியெல்லாம் தூக்கி உள்ளே வச்சுட்டு சாப்பிடணும் இல்லையா, சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுரஃபாமாக்கு வந்து மாமி ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கொலுசு. ஆல்ரெடி எனக்கு தெரியும், அதாவது மாமி யார்கிட்டையுமே சொல்லாமல் சர்ப்ரைஸாக எடுத்துகிட்டு போகணும்னு தான் நினச்சிருக்காங்க. பட் அளவு தெரியாது இல்லையா, ஸோ அதுக்காக என்கிட்ட சொல்கிற மாதிரி வந்துருச்சு. நான் யார்கிட்டையும் சொல்லலை, நான் அளவு மட்டும் சொல்லியிருந்தேன். ஸோ கரெக்டான சைஸில் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சுரஃபாமாக்கு வந்துட்டு செம்ம ஹாப்பி. அண்ட் சுரஃபாமாவுமே அவள் வாப்ஷாக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு லெட்ரு எழுதி வச்சுருந்தா. ஆக்சுவலாக அவளுக்கு தமிழ் வந்துட்டு ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக எழுத தெரியாது. இங்கிலீஷில் வந்துட்டு டைப் பண்ணி அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதை வந்துட்டு ஒரு பெரிய லெட்டராக எழுதி வாப்ஷா கிட்டே கொடுத்தா. ஸோ அதையுமே வாப்ஷா வாங்கி படிச்சுட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க வாப்ஷா. நான் வந்துட்டு வீடியோவில் அந்த லெட்டரை காட்டுறேன் கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கொடுக்க மாட்டேன்ட்டா, கொஞ்சம் வெக்கப்பட்டுட்டு நான் தரமாட்டேன் அப்படின்ட்டா. அண்ட் சரின்ட்டு அதுக்கப்புறம் ஒரு மஹரிப்க்கு மேலே ஒரு ஏழு எட்டு மணிக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். மாமி வந்ததே ஈவினிங் கிட்ட தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணிக்கிட்ட நாங்கள் வந்துட்டு வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட் வந்துட்டு போயிருந்தோம். ஃபிஷ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டே மாமியை ஃபிஷ் மார்க்கெட் கூட்டிகிட்டு போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் நீங்கள். சோறு முக்கியம் இல்லை, ஸோ நமக்கு கறிபலிக்கு ஏதாவது நம்ம ஃப்ரிட்ஜில் வாங்கி கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் சுற்றி பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு நண்டு, மீன், இறால், அதுக்கப்புறம் கால் கறி இந்த மாதிரிலாம் இருக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருந்தோம். ஸோ நான் வந்துட்டு விறுவிறுன்னு உள்ளே வந்துட்டேன். எங்கடா பின்னாடி வந்ததுங்களெல்லாம் ஆளை காணோன்னு சொல்லி திரும்பி பார்த்தா இங்கே மசாஜ் பண்ணுற சேர் வந்துட்டு இருக்கும் இல்லையா, சுரஃபா வந்துட்டு அவங்க வாப்சா உட்கார வச்சு இதில் வந்துட்டு சூப்பராக மசாஜ் பண்ணும், நீங்கள் இங்கே உட்காந்து பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டா. ஸோ நான் திரும்ப அங்கே போயிட்டு அந்த இதெல்லாம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா கூப்பிட்டுட்டு உள்ளே போனோம். அப்புறம் இங்கே மீன், நண்டு, இறால் இது எல்லாமே எங்கள் ஏரியாலேயே நல்லா கிடைக்கும். ஃபிஷ் மார்க்கெட் வந்து அதிகமாக வர்றதில்லை. ஏன்னா சம்டைம்ஸ் வந்துட்டு நல்லா ஏமாற்றி விட்டுறாங்க. நமக்கும் தெரியாமல் வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சமைச்சதுக்கப்புறம் தான் அது தெரியுது. ஸோ அதனாலே வர்றதில்லை. பட் லாஸ்ட் டைம் லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு தடவை வந்திருந்த டைமில் இந்த ஒரு ஷாப் வந்துட்டு பார்த்து வச்சாச்சு. இது வந்துட்டு எஃப் த்ரீ சிக்ஸ் நைன். இந்த நம்பருமே அவ்வளோ சீக்கிரம் மறக்காது, அந்த மாதிரி நம்பர் தான். இவங்க வந்துட்டு நண்டு எப்படி பார்த்து வாங்கணும், அதுக்கப்புறம் அது எந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஃபஸ்ட் டைமே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தாங்க. நானுமே விற்கிறதுக்காக எல்லாம் பேச தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இல்லாமல் தான் வாங்கிட்டு போனேன். பட் வீட்டில் போய் சமைச்சதுக்கப்புறம் செம்ம சூப்பராக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு தடவையும் இவங்ககிட்டயே வந்து வாங்கினேன். ஸோ அதுவுமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இவங்ககிட்ட நண்டு வாங்கணுன்றதுக்காகவே வந்தோம்.
ஸோ அவங்களே வந்துட்டு நல்ல நண்டாக பார்த்து எடுத்து கொடுத்துருவாங்க. அதை ஸ்மெல் பண்ணி பார்க்குறது இருக்குது. அதுக்கப்புறம் அது வெயிட்டாக இருக்கணும். ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க, நண்டு எப்படி வந்துட்டு பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு. இப்போ மீன் வாங்குறதுக்காக ஃபிஷ் மார்க்கெட் வர்றோமோ இல்லையோ, நண்டு வாங்கணும், அதுவும் இவங்ககிட்ட வாங்கணும் அப்படின்றதுக்காகவே வர்றது. ஸோ நீங்களுமே இங்கே இங்கே இருக்கிற யாராவது ஃபிஷ் மார்க்கெட் போகிறீங்க அப்படின்னா எஃப் த்ரீ சிக்ஸ் நைன் இவங்கக்கிட்ட வந்து நண்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அண்ட் அது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இந்த வெஜிடபிள் மார்க்கெட் இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஆக்சுவலாக நாங்கள் வாட்டர் ஃப்ரண்ட் வர்றோம் அப்படின்னா ஃபிஷ் மார்க்கெட் மட்டும் போயிட்டு அப்புறம் மீட் மார்க்கெட் போவோம். அதை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம். இந்த வெஜிடபிள் சைட்லாம் பெருசாக வர்றது கிடையாது. ஏன்னா எங்கள் ஏரியாலேயே வெஜிடபிள்ஸ் எல்லாமே சீப்பாக இருக்கும். இங்கே வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதனாலேயே பெருசாக அங்கே போகிறது கிடையாது. பட் அன்னைக்கு நான் வம்படியாக இழுத்துட்டு போனேன் என் ஹஸ்பண்டை, வாங்க போகலாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு. நீ எப்போ இங்கெல்லாம் வர மாட்டியே, எதுக்கு கூப்பிட்றேன்னு கேட்டாங்க. இல்லை அங்கே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் அழகாக அடுக்கி வச்சிருப்பாங்க, மாமி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். பட் நான் போனதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெஜிடபிள் மார்க்கெட்டுக்குள்ளே ஒரே ஒரு குட்டி பிளான்ட் ஷாப் வந்துட்டு ஒன்றே ஒன்று இருக்கும். ஸோ அங்கே போகிறதுக்காக தான் நான் வந்துட்டு இழுத்துட்டு போயிருந்தேன். உள்ளே வந்ததுக்கப்புறமே நான் நேராக இங்கே வந்துட்டேன். பின்னாடி வர்றாங்களா வரலையான்னு கூட நான் பார்க்காம என் ஹஸ்பண்ட் நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க. சரி சிரிச்சிட்டு போங்க, வந்ததுக்கு ஏதாவது ஒரு பிளான்ஸ் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, ஸோ நான் அவங்கள்ட்ட வந்து ஒரு பத்து கிராம்ஸ்க்கு ஏதாவது சின்ன பிளான்ஸ் இருந்தால் தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். ஒரே ஒரு மணி பிளான்ட் வந்துட்டு இருந்தது. ஸோ மணி பிளான்ட்டுமே வீட்டில் வந்து என்கிட்ட நிறையா இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, என் ஃப்ரெண்டு கொடுத்ததான் இருந்தது. ஸோ அதனால் ஒரே ஒரு மணி பிளான்ட் வாங்கலான்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கிட்டேன். மற்ற பிளான்ஸ் எல்லாமே ரேட்டு விசாரித்தேன். நான் வருஷானில் பார்த்ததை விட இங்கே எல்லாமே கொஞ்சம் ரேட் கூட இருந்தது அப்படின்றனால வேறு எதுவுமே வாங்கலை. அது ஒன்று மட்டும்தான் நான் வாங்கியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பீச் வந்துட்டு இருக்கும். இங்கே வந்துட்டு மீன் எல்லாமே வந்து இறங்கிட்டு இருக்கும் போட்டில். ஸோ அதை அப்படியே காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் அந்த பக்கமாக நின்று பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அங்கே மீனுமே வந்து இறங்கிட்டு இருந்தது. ஸோ அதையுமே கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு ஃபைனலாக மீட் ஷாப் போக வேண்டியது இருந்தது. ஸோ அங்கேயுமே போயிட்டு ஒன்று ரெண்டு திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்ததை வாங்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்புனோம். அண்ட் இந்த வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக கொடுக்கணும்னு நினச்சேன். பட் எனக்கு எடிட் பண்ணுறதுக்கும் வாய்ஸ் கொடுக்கறதுக்கும் டைம் இல்லாமல் போய்கிட்டே இருந்தது அப்படின்றனால குட்டி வீடியோவை முடிச்சிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் அப்புறம் வெளியில் போனது எல்லாமே நான் வந்துட்டு ஷார்ட்ஸாகவும் லாங் வீடியோவும் நான் வந்து ஷூட் பண்ணி வச்சிருக்கேன். இன்ஷால்லா கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் சீக்கிரமாக எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து நான் சீக்கிரம் கொடுக்குறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மாமி ஊர்லேருந்து என்னெல்லாம் திங்ஸ் கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிற பெட்டி பிரிக்கிற vlog தான் இந்த வீடியோலேயே கொடுத்துருக்கலாம். பட் கண்டென்ட் முக்கியம்ல நமக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.